கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பலனளிக்கும் தேவன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார், அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவர்களிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். பிரியமானவர்களே, நாம் அநேக நேரங்களில் கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது நாம் சோர்ந்து போகிறோம். நம்முடைய சொந்த பலத்தால் அவற்றை மேற்கொள்ள முடியாது. இயேசு சோர்வுற்றவர்களுக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவர்களிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாய் வேண்டுமானாலும் இருக்கலாம். இறைவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவரே உங்களுக்கு பலன் தருவார். உங்களுடைய பிரச்சனைகளை காட்டிலும் சூழ்நிலைகளை காட்டிலும் இறைவன் பெரியவர். எனவே எப்படிப்பட்டதான பிரச்சனையாய் இருந்தாலும் அதை மாற்றுவது இறைவனுக்கு எளிதான காரியம். பார்வையற்ற பர்த்திமேயுவுக்கு பார்வை கொடுத்தவருக்கு, இறந்த சிறுமியை உயிரோடு எழுப்பியவருக்கு, தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றியவருக்கு நம்முடைய பிரச்சனையை மாற்றுவது எளிதான காரியம். எனவே நீங்கள் எப்படிப்பட்டதான காரியங்களினால் சோர்ந்து போயிருந்தாலும் பலனளிக்கும் இறைவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் பலவீனம், வியாதி, கடன் பாரம், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி உங்கள் சோர்வினையும் மாற்றி உங்களுக்கு ஊக்கமளிப்பார். எனவே சோர்ந்து போகாமல் உற்சாகமாய் ஜெபியுங்கள். இறைவன் உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதத்தை மழையாய் ஊற்றுவார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த பிரச்சனைகளினால் சோர்ந்து போயிருந்தாலும் உற்சாகமாய் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.